கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. உங்கள் யாவருக்கும் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினால் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய நாளில் நாம் தியானம் செய்வதற்கான வேத வசனம் சங்கீதம் தொண்ணூற்றி ஓராம் சங்கீதம் பதினைந்தாம் வசனம். அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளிச் செய்வேன். ஆபத்திலே நானே அவனோடு இருந்து அவனை தப்புவிப்பேன், அவனை கனப்படுத்துவேன் என்று இந்த வேதவசனம் சொல்கிறது. பிரியமானவர்களே, தேவன் நம்முடைய பலவீனங்களை அறிந்திருக்கிறபடியால் பல தோல்விகளால் நாம் சஞ்சலப்படும் போது அவைகளை அவரிடம் முறையிடுவதும் நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள ஆசீர்வாதமான ஸ்லாக்கியமும் துக்கப்படுகிற ஆத்துமாக்களுக்கு இவ்வுலகில் தங்கள் குறைகளை ஒருவரும் நிவர்த்தி செய்ய முடியாதது என்பதை அறிந்தும் நம்முடைய அனுபவத்தில் வெளிப்படுத்தி காண்பித்திருக்கிறார். உலகிலே நமக்கு ஏற்படக்கூடிய பல ஏமாற்றங்கள் இவர் மூலமாகவே சீக்கிரமாக நிவர்த்தி செய்யப்பட்டு நாம் அவரிலே நம்பிக்கையுள்ளவர்களாக இருக்கும் பொழுது சமாதானமான நீதியின் கனிகள் காணப்படும். நற்குணத்திலும் நல்லொழுக்கத்திலும் அன்பிலும் விசுவாசத்திலும் தேவன் பேரில் நம்பிக்கையாக இருக்க செய்கிறது என்று இந்த பகுதியில் நாம் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, இதுக்கு ஆதாரமாக பார்க்கும் பொழுது ஒன்று பேதுரு மூன்றாம் அதிகாரம் ஒன்பதிலிருந்து பன்னெண்டு வசனங்கள் இப்படி ஆகிருக்கிறது. தீமைக்கு தீமையையும் உதாசனத்துக்கு உதாசனத்தையும் சரிக்கட்டாமல் அதற்கு பதிலாக நீங்கள் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளும்படி அழைக்கப்பட்டிருக்கிறவர்கள் என்று அறிந்து ஆசீர்வதியுங்கள். ஜீவனை விரும்பி நல்ல நாட்களை காண வேண்டும் என்றிருக்கிறவன் பொல்லாப்புக்கு தன் நாவையும் கபடத்துக்கு தன் உதடுகளையும் விலக்கி காத்து பொல்லாப்பை விட்டு நீங்கி நன்மை செய்து சமாதானத்தை தேடி அதை பிடித்து தொடரக்கடவன். கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாயிருக்கிறது, அவருடைய செவிகள் அவர்கள் வேண்டுதலுக்காக கவனமாயிருக்கிறது. தீமை செய்வர்களுக்கோ கர்த்தருடைய முகம் விரோதமாயிருக்கிறது என்று இந்த வேதவசனம் சொல்கிறது. பிரியமான நம்முடைய வாழ்க்கையிலே நாம் தீமைக்கு தீமை செய்யாதபடிக்கு, நம்மை ஒருவர் உதாசீனப்படுத்தும் பொழுது அவர்களை நாம் உதாசீனப்படுத்தாதபடிக்கு, சரிக்கு சரி செய்யாதபடிக்கு, அவர்கள் செய்வதான காரியங்களுக்கு அவர்கள் நம்மிடம் காண்பித்ததான கிரியைகளுக்கு தக்கதாக நாம் கிரியை செய்யாதபடிக்கு, அதற்கு மாறாக ஆசீர்வாதத்தையும் சமாதானத்தையும் நாம் அவர்களுக்கு காண்பிக்க வேண்டியது அவசியமாயிருக்கிறது. நாம் அதற்காகத்தான் நாம் அழைக்கப்பட்டும் இருக்கிறோம். மற்றவர்களை ஆசீர்வதிக்கும்படியாக, மற்றவர்களுக்கு சமாதான வாழ்த்துதல் கூறும்படிக்காகவே நாம் அழைக்கப்பட்டும் தெரிந்து கொள்ளப்பட்டும் இருக்கிறோம். நம்மிலே அநேகர் இதை மறந்து விடுகிறார்கள். சமாதான வாழ்த்துதலை கூறுவதற்கு பதிலாக, ஆசீர்வாதத்தை கூறுவதற்கு பதிலாக நமக்கு அவர்கள் மற்றவர்கள் செய்வதான கிரியைக்கு தக்கதாக பதிலுக்கு பதில் செய்கிறார்கள். வசனம் சொல்கிறது, உன்னை ஒரு கணத்தில் இருந்தால் மறு கணத்தை காண்பி என்று, உன்னை ஒருவன் வலது கணத்தில் இருந்தால் இடது கணத்தை காண்பி என்று, ஒருவன் உனக்கு செய்வதான கிரியைக்கு பதிலுக்கு பதில் செய்யாது என்று. நாம் எப்படி இருக்கிறோம்?
பழைய ஏற்பாட்டு காலத்தில் சொல்லப்பட்டதான கிரியைகளைப் போல, காரியங்களைப் போல நாம் பல்லுக்கு பல் கண்ணுக்கு கண் என்று அடிக்கடி நாம் பதிலுக்கு பதில் செய்கிறோமா? அல்லது புதிய ஏற்பாட்டு காலத்திலே இயேசு கிறிஸ்துவினுடைய இரக்கத்தை பெற்றிருக்கிற நாம் இயேசு கிறிஸ்துவின் மூலமாக, அவருடைய இரத்தத்தின் மூலமாக ரட்சிக்கப்பட்டு பாவங்கள் கழுவப்பட்டு நீதிமான்களாக இருக்கிற நாம் எந்த கிரியைகளை நாம் வெளிப்படுத்துகிறோம்? ஜீவனை விரும்பி நாம் நல்ல நாட்களை காண வேண்டும் என்று இருக்கிற நாம் யாவரும் தன்னுடைய நாவை கபடத்தையும் விலக்கி காத்துக்கொள்ள வேண்டும். நாம் ஜீவனை விரும்பி, அதாவது பரலோக வாழ்க்கையை விரும்பி அந்த நல்ல நாளுக்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கிற நாம் இந்த பூமியிலே நாம் செய்ய வேண்டிய காரியங்களிலே நம்முடைய நாவை, பேச்சை நாம் பாதுகாத்து கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கிறது. நம்முடைய உதடுகள் கபடான காரியங்களுக்கு விலக்கி வைக்க வேண்டும். நாம் பேசுகிறதான பேச்சானது அதிலே உள்நோக்கம் அற்றதாக, வெளிப்படையாக அது ஆசீர்வாதம், விசுவாசம் கொடுக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். இன்றைக்கு அநேகர் அதை மறந்து விடுகிறார்கள். பொல்லாப்பை விட்டு விலகி நீங்கள் நன்மை செய்து சமாதானத்தை தேடி அதை பின்தொடருங்கள் என்று வசனம் சொல்லுகிறது. ஆனால் இவர்களோ நன்மைக்கு பதிலாக தீமையும் சமாதானத்துக்கு பதிலாக பிரிவினையும் கொண்டு வரக்கூடியதான கிரியைகளை செய்கிறார்கள். காரணம், அவரிடத்திலே மாம்சத்தின் கிரியைகள் வெளிப்படுகிறது. இயேசு கிறிஸ்துவை தன்னுடைய வாழ்க்கையை தெய்வமாக ஏற்றுக்கொள்வதற்கு முன்பாக மாம்சத்தின்படி வாழ்ந்தார்கள். அவருடைய மனதிற்கு ஏற்றாற்போல் வாழ்ந்தார்கள். ஆகையினால் இந்த மாம்சத்தின் கிரியைகள் கிரியைகள் இருந்தது. ஆனால் இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொண்ட பிறகு கிறிஸ்துவனுடைய கிரியைகள் அந்த மனிதனிடத்திலே காணப்பட வேண்டும். எந்த மனிதன் இயேசு கிறிஸ்து ரத்தத்தினாலே கழுவப்பட்டிருக்கிறானோ அவன் கிறிஸ்துவனுடைய கிரியைகள் பொல்லாப்பை விலகி பொல்லாப்பை விட்டு விலகி சமாதானமான வார்த்தையை பேசுவதும் சமாதானமான கிரியை செய்வதுமான நபராக காணப்பட வேண்டும். ஏன்னு சொன்னால் நம்மை காண்கிற தேவன், நம்மோடு பேசுகிற தேவன், அவருக்கு மறைவாக ஒன்றுமே இல்லை என்று வேதவசனம் சொல்கிறது. நாம் செய்கிறதான கிரியைகள், நம்முடைய நோக்கங்கள், நம்முடைய எதிர்பார்ப்புகள், நம்மளே காணப்படுகிறதான எல்லா விதமான சகல விதமான காரியங்களையும் அவர் கர்த்தர் அறிந்திருக்கிறார், அறிகிறார். நம்முடைய நோக்கத்தையும் அறிவார், நாம் பேசுகிறதான வார்த்தையும் அறிவார். எந்த நோக்கத்திற்காக நாம் பேசுகிறோம், யாருடைய மனது சமாதானப்படுத்தும்படிக்காக, யாருடைய மனது காயப்படுத்தும்படிக்காக நாம் பேசுகிறோம், சுய லாபத்திற்காக நாம் பேசுகிறோமா, மற்றவருடைய மற்றவருடைய வாழ்க்கையிலே மற்ற நபர்களுடைய கிரியையிலே சமாதானம் உண்டாக, பக்தி விருத்தி உண்டாகத்தக்கதாக பேசுகிறோமா?
என்பதை கர்த்தர் அறிவார். ஆகினாலே நாம் பேசுகிறதான பேச்சு, நம்முடைய கிரியை, நம்முடைய நடக்கை யாவும் கர்த்தருக்கு பிரியமானதாக இருக்க வேண்டும். அப்பொழுது நாம் கூப்பிடும் பொழுது நம்முடைய கஷ்டத்திலே, நம்முடைய தேவையிலே, நம்முடைய ஆபத்திலே தேவனை கூப்பிடும் பொழுது நிச்சயமாக அவர் நம்மை வந்து தப்புவிப்பார். இல்லை என்று சொன்னால் நாம் செய்கிறதான கிரியைக்கு தக்க பலனாகவே கிடைக்குமே தவிர, நாம் கஷ்டத்தில் இருக்கும்போது, நாம் ஆபத்தில் இருக்கும்போது ஆண்டவர் நோக்கி பார்த்து கூப்பிடும்பொழுது நமக்கு பதில் கிடைக்காது. நாம் நன்மை செய்யாதபடினாலே நமக்கு நன்மை கிடைக்காது. நாம் இரங்காதபடினாலே நமக்கு இரக்கம் கிடைக்காது. நாம் இரக்கமுள்ளவர்களாக கிறிஸ்துவை வெளிப்படுத்துவோம். தொடர்ந்து தேவனுக்கு பிரியமாய் வாழ முயற்சி செய்வோம். வசனங்களை அதிகமாக வாசித்து அந்த வசனங்களின்படி நம்முடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்வோம். வசனத்துக்கு நம்முடைய வாழ்க்கையை விட்டு கொடுப்போம், அர்ப்பணிப்போம், கீழ்ப்படிவோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக.